வாசிச்சோம். உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறும். கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தோம். எசேக்கியா உண்மையா இருந்தபடினாலே அவன் காணிக்கை கொடுப்பதிலும் தசம பாகம் கொடுப்பதிலும் பரிசுத்தமானதை கடவுளுக்கு செலுத்துவதிலும் அவன் உண்மையா இருந்தபடினால் அவன் காலம் முடிஞ்சு போனாலும் ஆண்டவரிடத்துல அவன் சின்ன ஜெபம் செஞ்சான். அந்த சின்ன ஜெபத்துக்கு கடவுள் 15 வருஷத்தை எக்ஸ்ட்ரா கூட்டி கொடுத்து அவனை ஆசீர்வதிச்சார். அப்படி பார்த்தோம் எசேக்கியாவின் உண்மை. அவனை 15 வருஷம் ஆயுசு நாட்களையும் நீடித்த நாட்களையும் வருஷங்களையும் அவனுக்கு கிடைத்தது. 15 வருஷம் இன்னும் நல்லா வாழ்ந்தான் அவன். அதற்கு பிறகு ஆபிரகாமை பார்த்தோம். ஆபிரகாம் ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிதலில் உண்மையா இருந்தான். ஊரை விட்டு வாடா, வீட்டை விட்டு வாடா, உன் ஜனத்தை சொந்த பந்தத்தை விட்டு வாடா, நான் காட்டுற தேசத்துக்கு போடான்னு சொன்னார். அப்படியே கீழ்ப்படிஞ்சான் பாரு. எங்கே போவோம், ஏதா போவோம், எந்த ஊருக்கு போவோம், யாரு தெரியும், காசு இல்லை பணம் இல்லை, அந்த ஊரில் போய் என்ன தொழில் செய்வேன், ஆண்டவர் திடீர்னு கூப்பிடுறாரேன்னு அவன் நினைக்கவே இல்லை. கூப்பிட்டாரு, அப்படியே நம்புனான், அப்படியே கீழ்ப்படிஞ்சான், அப்படியே போனான். அதனால தான் ஆண்டவர் ஈசாக்கு கிட்ட சொல்லும் போது சொல்றார், உன் தகப்பனாகிய ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததுனால இந்த பூமியை அவனுக்கு சுதந்திரமா கொடுத்தேன். அல்லேலூயா. அப்படியே ஆண்டவர் சொல்லுக்கு அப்படியே உண்மையா கீழ்ப்படிஞ்சான் பாரு. அப்படியே அடங்கி நடந்தான். உன் குழந்தைய கூட எடுத்துன்னு வந்து பலி கொடுறான்னு சும்மா சொன்னார். அவன் உண்மையில பலி கொடுக்க எடுத்துன்னு போயிட்டான். சும்மா தான் சொன்னார், டெஸ்ட் பண்ணார். அவனை சோதிச்சு பார்த்தார், என்ன சொல்றான் பார்க்கலாம் பையன் அப்படின்னு. அந்த குழந்தைய அப்படியே கொண்டு போய் அப்படியே பலி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். கண்மூடித்தனம் ஆண்டவர் மேலே அப்படி ஒரு நம்பிக்கை, அப்படி ஒரு விசுவாசம். அவர் சொன்னா அப்படியே கீழ்ப்படிஞ்சான். அவனுடைய உண்மைக்கு ஏற்ற பலன் தான். அவன் முதிர் வயதிலும் சகல காரியத்திலும் அவனை ஆசீர்வதித்தார். அவனுடைய சந்ததிக்கு பாலும் தேனும் ஓடுற தேசத்தை அவனுக்கு கொடுத்தார். ஏன்னா அந்த உண்மை அவனுக்கு தேவன் அப்படி ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அதற்கு பிறகு பார்த்தோம், யாரை பார்த்தோம்? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பார்த்தோம். என்ன பார்த்தோம்? சேவிப்பதிலே, கடவுளை கும்பிடுறதுல அவ்வளோ உண்மையா இருந்தான். வேற கடவுளெல்லாம் கும்பிடல. அதை கும்பிடு, இதை கும்பிடு, கொஞ்சம் இதை வந்து வணங்கி பாரு, கொஞ்சம் மசூதிக்கு வந்து பாரு, கொஞ்சம் சாமியார்கிட்ட போய் பாரு, கொஞ்சம் பூசாரிக்கிட்ட போய் பாரு, கொஞ்சம் மந்திரவாதியை பாரு. நோ, யாரையும் போகல. கும்பிடுறத கடவுள் உயிரே போனாலும் பரவாயில்ல, கடவுளை தவிர வேற யாரையும் நாங்கள் நமஸ்கரிக்க மாட்டோம், கும்பிட மாட்டோம், வணங்க மாட்டோம், சேவிக்க மாட்டோம்னு சொன்னோம். அதனால தான் பாருங்க, அவன் உயிரையே ஆண்டவர் நெருப்புல போட்டு கொதிக்கிற நெருப்பு, எரிகிற நெருப்பு, அக்கினி சுவாலை அது. அப்படிப்பட்ட சுவாலையில இருந்து ஆண்டவர் அவங்கள அழகா ஒரு புகை ஸ்மெல் கூட வராமல் அவங்கள அழகா காப்பாத்துறாரு. அப்போ காரணம் என்ன? அவங்க ஆண்டவர் மேலே வச்ச நம்பிக்கையும் விசுவாசமும் அந்த உண்மையும், ஆண்டவரை தவிர நான் உயிரே போனாலும் கடவுளை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டேன்ற அந்த உண்மை இருக்கு. அந்த உண்மைக்கு பதில் தான் அந்த அந்த பாபிலோனே அதிர்ந்து போயிடுச்சு. பாபிலோன் எவ்வளோ பெரிய நாடு, அந்த நாடே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா இவ்வளோ 7 மடங்கு சூடாக்கி நெருப்பாக்கி போட்டா இவனும் ஒரு புகை ஸ்மெல்லாம் நல்ல உயிரோட இருக்கிறானுங்க. அந்த பாபிலோனிய ஆண்டா அதிகாரிகள் இவனுங்க 3 பேர் பிரதான அதிகாரிகளா இருந்தானுங்க. அதுல தானியேல் முக்கியமான ஒரு. அப்ப காரணம் என்ன? கும்பிடுற விஷயத்துல உண்மை, கொடுக்கிற விஷயத்துல உண்மை, கடவுளுடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறதுல உண்மையாய் வாழ்ந்தார்கள். அதனால தான் தேவன் அவர்களை எல்லாம் பரிபூர்ண ஆசீர்வாதத்தினாலே நிரப்பினார். ஹல்லேலூயா. அப்ப இந்த பரிபூர்ண ஆசீர்வாதம் நம்மளும் அடையணுன்றது தான் இந்த வசனங்களெல்லாம் நாம் தியானிக்கிறோம். ஏன்னா கஷ்டப்படுறோம், ஓடுறோம், உழைக்கிறோம், ஓட்டி செய்கிறோம், நைட்டு செய்கிறோம், என்னென்னமோ வேலையை ட்ரை பண்ணுறோம், எவ்வளோ சம்பாதிக்கிறோம், சேர்த்து வைக்கிறோம். எதுக்காகனா நல்லா வாழணுன்றதுக்காக தான் இவ்வளோ முயற்சி. அதனால தான் நான் சொல்கிறேன், அப்படி வாழ்ந்தாலும் உனக்கு பலன் ஒன்றுமே இருக்காது. நீ சம்பாதிக்கிறதெல்லாம் ஒரு வழியாக போயினே இருக்குது. அது அப்போ அது நம்ம ஷார்ட்கட்டில் சீக்கிரத்தில் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தில் உயரணும், பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் பெறணும்னா இந்த வார்த்தையை கொஞ்சம் கவனிச்சாலே நம்ம பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறும். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட ஒரு